Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் இருபத்தி ஒன்பது. தன் மனைவி கூறியதை கேட்டதும் அதிர்ந்த பரசுராம் சீற்றமோடு எழுந்து நின்றார். அரைஞ்சேன்னு வைய ரத்தம் வந்துடும் பார்த்துக்கோ. என் பொண்ணு ரூம்ல இருந்தா எப்படி நீ தொடர்பு இருக்குன்னு சொல்லலாம்? அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்னு நீங்க சொல்ல வரீங்க? என்னமோ, ஆனா நான் என் பொண்ணு மேல நம்பிக்கை வச்சிருக்கேன்டி, அவ்வளவுதான். இனி இதை பத்தி பேசினா பொண்டாட்டின்னு கூட பார்க்க மாட்டேன். திட்டிக் கொண்டு அனலோடு அங்கிருந்து வெளியேறினார். பொண்ணு மேல பாசம் இருக்கணும் தான், அதுக்காக இப்படியா? ச்சே, என்ன மனுஷன் இவரும், என்ன பிடிச்சி கத்திக்கிட்டு போறாரு. புலம்பிக் கொண்டே தன் வேலையை பார்க்க ஆரம்பித்தார் அன்னலக்ஷ்மி. இரவு நேரம் போல் தன்னறையில் அமர்ந்திருந்த ஆதினி கைபேசியை நோண்டிக் கொண்டிருந்தாள். அப்போது அவர்கள் இருவரும் சேர்ந்து எடுத்த புகைப்படம் இருக்கவே அதனை கண்டவளுக்கு தன்னவனின் நினைவுதான். நேற்று ஆஃப்டர்நூன் நான் இங்கே வந்தது, அப்போ பேசின ஒரு வார்த்தை தான். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நினப்பே இல்லைல்ல. ச்சே, எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணீங்களோ? ஒருவேளை கடமைக்காக இருந்திருக்கீங்களா? திட்டிக்கொண்டே கண்டாள். அதில் இருவரும் நீர்வீழ்ச்சி ஒன்றிற்கு சென்றிருக்கவே அங்கே நீந்தி கொண்டு வெற்று மார்போடு இருந்தவனை ரசித்தாள். நினைவுகளும் அந்த நாட்களுக்கு சென்றது. என்னங்க, எந்த இடத்துக்கு என்னை இப்போ கூட்டிட்டு போறீங்க இந்த காட்டு வழி பாதையில? கேட்டவாறு தன் கணவனை பின் தொடர்ந்து நடக்க, வா, இது வரைக்கும் நீ பார்க்காத இடம்தான். முடியல, கால் வேற அந்த தரையில வலிக்கி விடுதுங்க, என் கையை பிடிச்சிக்கோ கூறிக்கொண்டே அவளின் கரங்களை பிடித்து மென்மையாக நடக்க வைத்து அழைத்துச் சென்றான். நீரோடை செல்வது போன்ற சலசலப்பு சத்தம் மட்டும் அந்த காட்டுப்பகுதியில் கேட்க, சுற்றி இருந்த அந்த செடிகளின் வாசமும் நுகர்வதற்கு இனிமையாக இருப்பது போன்று இருந்தது. இதெல்லாம் என்ன செடி? வெத்தலையா? பார்ப்பதற்கு இலைகள் அப்படி இருக்கவே அதனை நினைத்து கேட்க, இல்லை. அப்போ இந்த செடியோட பேரெல்லாம் என்ன? அது உனக்கு சொன்னாலும் தெரியாது. ஆனால் இது எல்லாமே மூலிகை வகையை சேர்ந்தது தான், விஷ செடியெல்லாம் இல்லை. சரி, அப்படியே உன் கண்ணை முடிக்கோ என்று அவளின் புறம் திரும்பி நின்று கூறவே, எதுக்கு? முடியாது. என்னைக்கு தான் நான் சொல்றதை கேட்ட, இரு நானே உன் கண்ணை மூடுறேன் என கூறி அவனின் கரங்களாலே கண்களை மூடி நாலஞ்சடி எடுத்து வைக்க கூறினான். இப்போது தூரத்தில் கேட்ட சத்தம் அருகில் கேட்கவே முகமும் பிரகாசிக்க, கண்டுபிடிச்சிட்ட போல எங்க தண்ணி போற சத்தம் என்றதுமே, ஆமா சரியா சொல்லிட்டேன் கூறிக்கொண்டே கரங்களை விலக்கிவிட விழி திறந்தவளுக்கு மலர்ந்தது முகம். அச்சோ, இவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த இடம். நம்ம ஊர் பக்கத்துல இப்படி ஒரு இடம் இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்கல. நான் கூட தண்ணி சத்தம் கேட்டதும் ஏதோ ஆறு இல்லை ஓட மாதிரி நினைச்சா அருவியால இருக்கு.
ம், இந்த இடத்துக்கு வந்து தான் நான் நீச்சல் கற்றுக்கிட்டேன். மேலேருந்து கீழே விழுற தண்ணியோட இடத்துல அவ்வளோ ஆழமாக இருக்காது. அதே மாதிரி பார்க்க அதிகமாக தண்ணி வர மாதிரி இருந்தாலும் நம்ம குளிக்கிற மாதிரி மெல்ல வந்து தான் விழும். ஓ, இந்த ஃபால்ஸில் குளிக்கலாமா? ஆமாம், அந்த பாறை ஓரமாக போனால் குளிக்கலாம். அதில் குளிக்க பயமாக இருந்தால் இந்த தண்ணியில் குளிக்கலாம் என்றதுமே குதூகலமானாள். அப்பா வாங்க போகலாம். சந்தோஷ மிகுதியில் கூறிக்கொண்டே தன்னவனின் கரங்களை பற்றி இழுத்துச் சென்றாள். தன் துப்பட்டாவை தண்ணீர் படாத இடத்தில் வைத்துவிட்டு அவனோடு அடியில் நிற்க சில்லென்ற தண்ணீர் மேலே வந்து விழுந்த நொடியே கணவனின் தோள்பட்டையை பற்றினாள். என்னாச்சு, பயமா? ம், இல்லை, தண்ணி கொஞ்சம் குளிருதுல அதான் நடுங்கிக் கொண்டே கூறியவளோ தண்ணீரில் நடமாடுவது போல் செய்து கொண்டிருந்தாள். தன்னவளை ரசித்து கொண்டே அவளின் செயலை மட்டுமே காண திடீரென கால்கள் தடுமாற கண்டுகொண்ட தனஞ்சயனோ சட்டென இடை தாங்கி தன்னோடு அணைத்தான். எதிர்பாராத சரிய போன ஆதினி தன்னவனின் தோள்பட்டையை பற்றி கொண்டு இடையில் அழுத்திய கரங்களின் வலிமை கூடியது. அந்த குளிருக்கு அவனின் தொடுகை இதமாக இருக்கவே இருவரின் விழிகளும் நேராக சந்தித்து கொண்டது. உரிமையான உள்ளங்கள் இரண்டும் தங்களின் உலகம் மறந்தனர் சில நொடி. இதுவே இவர்களுக்குள் நடக்கும் இரண்டாவது நெருக்கம். கரங்களோ பின்னிக்கொள்ள விழிகளில் நிலைத்த தனஞ்சயனின் பார்வையோ சற்று கீழே இறங்கி அருவி நீரில் மூழ்கிய மனைவியின் மேனியில் பதிந்தது. தனவனின் பார்வை வீச்சு தாங்க முடியாது தானாகவே தரையை காண அதரங்களோ அவளின் கழுத்தருகே சென்றது. மெல்ல அவளிடம் தன்னை மறக்க அதே போல்தான் இப்போது அவளின் நிலையும் இருந்தது. ஆதினி மென்மையாய் காதலோடு அழைக்க சினுங்கினாலே தவிர எதுவும் வாய் திறக்கவில்லை. தேகங்கள் உரசிக்கொள்வது போல் தனஞ்சயனின் அதரங்களும் மனைவியின் மேனியில் பதிந்துவிடவே வெக்கம் கொண்டு சிவந்தவளோ தன்னை தொலைத்தாள். இருவரும் தங்களின் நிலையை மறந்துவிட ஆடை மீறி கணவனின் கரம் தீண்டிக் கொள்ளவே முணுமுணுத்தாள். கூடுதல் நெருக்கம் அந்த சத்தத்தை அதிகரித்தது. இருவரையும் தடுக்க அங்கு யாரும் இல்லாது போனது. ஏன் தடுக்க? கணவன் மனைவி இருவரும் அங்கு தங்களின் உலகத்தையே மறந்து புது உலகில் பூத்து கொண்டிருந்தனர். கரங்கள் பின்னியதை போன்று இப்போது அதரங்களும் இணைந்து கொள்ள முத்த போராட்டம் அரங்கேறியது. அருவிக்கு அடியில் இருந்தாலும் இதழ்களின் ஈரங்கள் பரிமாறிக்கொண்டு வறண்டு போனதை தவிர இவர்களோ தாழவில்லை. அவளின் கரங்களும் கணவனின் முதுகினை இருக்கவே தன்னோடு நிறைத்து கொண்டான்.
மூச்சுக்கு ஏங்கி விலக முயல, எனக்கு நீ வேணுண்டி அன்னக்கிளி மயிலோடி கூறிக்கொண்டு விலக விடாது இதழினை மறுபடியும் சிறை செய்தான். நொடிகளும் நேரங்களும் கடக்க கடக்க துவண்டு போனவளுக்கு அதற்கு மேல் முடியாது போகவே போராடி விலகிக் கொண்டு மூச்சு வாங்கினாள். தனக்கு இசைந்து தானே கொடுத்தாள், பின் ஏன் இப்போது பலவந்தமாக விலகினாள்? யோசனையோடு என்னாச்சு என்க. ஒரு மாதிரி மூச்சு முட்டுது, தண்ணியும் அதிகமாக வர மாதிரி இருக்கு, நான் கொஞ்ச நேரம் உட்கார்றேன், நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. அப்படியா? ப்ளீஸ்ங்க போதும். சிணுங்கிக் கொண்டே விலகி ஓடிவிட மைவிழி பார்வையில் மயங்கியவனுக்கு இந்த வெக்கம் அப்படியே பறக்க வைத்தது. திடீரென சத்தம் கேட்டு ஆதினை திரும்ப சந்தோஷமாக கத்திக்கொண்டு முன்னிருந்த தண்ணீரில் அப்படியே விழுந்தான். ஐயோ என்னங்க பார்த்து கூற அவனோ நீந்தி மேலே வந்து சிரிக்கவே தலையசைப்போடு ஒரு பாறையின் மீது அமர்ந்தாள். அங்கு அவளின் கைபேசி துப்பட்டா இருக்கவே நீந்தி குளிக்கும் கணவனை ரசித்தவளோ கைபேசியை எடுத்து அவன் அறியாது புகைப்படம் எடுக்க ஆரம்பித்தாள். சிறிது நேரத்தில் தனஞ்சயனும் தன் சட்டை பனியனையும் கலட்டி மனைவியை நோக்கி வீசிவிட பிடித்து கொண்டாள். சட்டென அவனின் செய்கை எதிர்பாராது போட்டதை பிடித்து கொண்டாலும் சட்டையில்லா இறுகிய தேகம் கொண்ட ஆண்மகனை கண்டவளோ விழிகளை மூடிக்கொண்டாள். மெல்ல மெல்ல தன் விழிகளை திறந்து கணவனை ரசிக்கவே தன் மீது வெக்கப்பார்வை வீசும் மனைவியை அவனுமே கண்டு கொண்டுதான் இருந்தான். சில நொடிகள் செல்ல, எவ்வளோ நேரம்தான் உட்கார்ந்திருப்ப, வா வந்து குளிக்க வேண்டியதானே கத்தவே அவளோ மாட்டேன் என்று தலையசைத்தாள். அப்போ நானும் குளிச்சது போதும், கிளம்பலாம் வா. கீழே போனால் ஒரு டீ கடை இருக்கும், அங்கே சூடாக டீ குடித்தா இதுவும் சூப்பராக இருக்கும் கூறிக்கொண்டே தண்ணீரை விட்டு வெளியே வந்தான். இல்லை பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க. நீ இல்லாமல் நான் எப்படி? என்னை மட்டும் தனியாக எவ்வளோ நேரம் தான் ஃபோட்டோ எடுப்ப நீ? வா ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கலாம் கூறிக்கொண்டே அவனின் கைபேசியை பறித்தான். அச்சோ கண்டுபிடிச்சிட்டானே. தலைகுனிய இடுப்பில் கரம் கொடுத்து தன்னோடு அணைக்கவே நிமிர்ந்து கண்டாள். அந்த நொடி வெற்று மார்பில் மனைவியின் தேகம் பதிய இருவரையும் செல்ஃபி எடுத்து கொண்டான். இப்போ ஓகே, அழகா இருக்க, இந்தா கேஷுவலாக பேசிக்கொண்டே கைபேசியை கொடுத்து தன் உடையை அணிந்தான். முதல் முறையாக மனைவியிடம் நெருக்கம் கொண்டவனோ பெரும் யோசனையில் நாட்களை கடத்தினான். ஆனால் இன்றோ எந்த ஒரு கூச்சமும் தடையும் யோசனையும் இல்லாது இருந்தான் தனஞ்சயன். என்ன அப்படியே நிற்கிற, வா போகலாம். தன்னவனா இது என்ற நினைப்பில் உறைந்து போய் நின்ற கணவனை கண்டு நினைத்தாள். அன்று எப்படியோ உறைந்து போய் நின்றாலோ அதே போல்தான் இன்றுமே அவளின் செயலை கண்டு அமர்ந்திருந்தான்.
என்னதாண்டா உன் மனசுல நீ நினச்சிக்கிட்டு இருக்கடி? அன்னைக்கு அப்படி பண்ணிட்டு அப்புறம் என்கிட்ட நல்லா பேச நெருங்கி வர எல்லாம் செஞ்ச நீ இப்போ மட்டும் ஏன்டா போறேன்னு சொன்னதும் சரி நினச்சிச்சிட்ட. இனி நீயா வந்தா மட்டும்தான்டா நான் ஊருக்கு வருவேன். இல்லைன்னு வையி எனக்கு நீ தேவையில்லை, போடா. நான் இல்லாம நீ இருந்துருவியா? நானும் பார்த்துடுறேன். புலம்பிக் கொண்டு கைபேசியை படுக்கையில் வீசினாள். அதே நேரம் இங்கு தங்களின் படுக்கையில் சாய்ந்த தனஞ்சயனுக்கு மனைவியின் நினைவுதான். சீக்கிரம் வந்துடுடி, உனக்காக தான் நான் காத்துட்ருக்கேன். என்னன்னு தெரியல, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல. ஈஸியாக உன்னை போன்னு சொல்லிட்டேனே தவிர என்னால் முடியலை. புலம்பிக் கொண்டே அந்த இரவினை கடக்க முயன்றான். நன்றி.